ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஆகாய நீர்வீழ்ச்சி கிட்ட வந்துட்டோம். அரப்பளீஸ்வரர் கோயில்கிட்ட தான் இருக்குது கீழே. இது இதெல்லாம் எப்படி இந்த இடத்துக்கு வந்தோம், ரூட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு போன வீடியோவில் காமிச்சிருப்பேன். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துடுங்க, லிங்க்கு கொடுக்குறேன். இதான் கோயில்கிட்ட வந்தால் இது கீழே இறங்குனா அடுத்த இடத்து உங்களுக்கு என்னென்னு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற தடம் இதான் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு கீழே இறங்கணும், இறங்கி ஏறணும். வாங்க கிட்ட போயிட்டு அருவி எப்படி இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போக வேண்டிய இந்த டோக்கன் வாங்கிட்டு தான் போகணும்.
ஒரு ஆள் வீதம் முப்பது ரூபா டிக்கெட் எடுத்துக்கிட்டு தான் ஆகாய நீர்வீழ்ச்சி பார்க்க போகணும், கண்டிப்பாக எடுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இதான் ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி போகிற வழி. வாங்க கீழே போயிட்டு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதான் ஆகாய கங்கை போகிற நீர்வீழ்ச்சி போகிற தடம் பாருங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டுக்கு மேலே இருக்கும். சில படி பாருங்க, செந்து உக்கா இருக்கு. பார்த்து இறங்கி ஏறணும். இறங்குறது கூட பிரச்சனை இல்லை, ஏறுறதா சிரமமாக இருக்க மாட்டேங்குது. பாருங்க எவ்வளோ பள்ளமாக இருக்கு பார்த்தீங்களா. கவனமாக இறங்கி கவனமாக இறங்க, ஏன்னா மழை டைம்னால படிகள்லாம் வழுக்கிற மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்கா கலரு? நல்லா இருக்கு பாருங்க, அருமையாக இருக்கு படி பார்க்கவே.
இப்படி வீடியோ எடுக்கலாம்.
பிடிச்சி ஏறுறதுக்கு பாருங்க கம்பிலாம் போட்டிருக்காங்க கைப்பிடிக்கு ஏறுறதுக்கு. ஏன்னா நம்ம இறங்குறப்ப கூட இறங்கிடலாம், மேலே திருப்பி ரிட்டன் ஏறுறப்ப தான் சிரமமாக இருக்கும். அதுக்காக பிடிச்சி ஏறுறதுக்காக ஒரு பாதுகாப்புக்காக படி கைப்பிடி போட்டு கட்டி வச்சுருக்காங்க இரும்பு பைப்பில். வா வா, இதில் தான் ஏறி இறங்கினேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க எவ்வளோ பள்ளமாக இருக்குது. அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போகிற தடம் பாருங்க, பார்த்து தான் இறங்க வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா. கைப்படி போட்டனால இறங்குறதுக்கு பயமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
கூட வந்த நண்பர் பாருங்க, என்ன பள்ளமா இருக்குதுன்ட்டு சொல்லி பயப்படுறாப்புல. இறங்குறதுக்கே சிரமமா இருக்குது. ஆமா பாருங்க, நண்பர் அங்கேயே நின்றுக்கிட்டாப்புல, அசந்து வச்சான் அப்பயே. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு என்ன சார் சூசைட் பாயிண்ட் இல்லை காட்சி முனை அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பார்க்க வேண்டிய இடம் அங்கே இருக்குது. இதுதான் அந்த இடம். கிட்ட போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி முனை ஒரு இடம் இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்கும் பாருங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு பள்ளத்தாக்குங்க பாருங்க, தெரியுதுங்களா? எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்கா இருக்குது பாருங்க. கண்டிப்பாக புளியாஞ்சோலை அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்தீங்கன்னா ஆகாயகங்கை போகிற நீர்வீழ்ச்சி பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காட்சி முனை இருக்குது. அது கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாருங்கள், ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுதான் இந்த இடம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கேருந்து அந்த காட்சி முனையை பார்க்குறது பாருங்கள், ரொம்ப அழகாக அற்புதமாக அந்த இயற்கை அழகோட பாருங்கள், பார்க்க அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இல்லை இல்லை ஒவ்வொரு இடத்துல நின்று அந்த காட்சி முனையை பார்க்க பாருங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது அந்த பள்ளத்தாக்கை பார்க்கவே. ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ செந்துக்கா படி இறங்குது பாருங்க. எங்களுக்கு இப்போவே காலெல்லாம் கண்ட கால க வலி இருக்குது.
கண்ணை கட்டுதுன்னு போவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மலை ஏறுறவங்க, அதாவது ட்ரெக்கிங் பண்ணுறவங்க, இது ரொம்ப சவாலாக அருமையாக இருக்கும். இந்த ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சிக்கு இறங்கிட்டு ஏறுறத கண்டிப்பாக வந்தீங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போவே ரொம்ப க அப்படியே கண்டக்கெல்லாம் ஆட்டம் கொடுக்குது, நடக்க முடியல. நின்னோம்னா கால் தர தரன்னு ஆடுது. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் போகிற வழியில் பாருங்க, ஒரு பாறை குறுக்க மறிச்சிட்டு இருக்க மாதிரியே இருக்குது. அதுக்கு அடியில் புகுந்து தான் நம்ம படி அடுத்த இடத்துக்கு போக வேண்டியதாக இருக்குது. பார்க்க பாருங்க, அருமையாக இருக்குது அந்த இடம் பார்க்கவே. பாறை இடுக்கில் புகுந்து போடுறதுக்கு. ஆகாயக்கங்கை நீர்வீழ்ச்சியும் வந்துட்டோம் நம்ம கிட்ட.
நீ இறங்கு இறங்கு, நான் பார்த்துட்டு வரேன். ஆமா, ம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த அருவி ஊத்துற சவுண்டு கேட்குதுங்களா உங்களுக்கு?
ஃப்ரீயா காத்து உள்ள போவோம் வரும்.
ரொம்ப அற்புதமாக இருக்கு பாருங்க. இறங்க இறங்க சிந்தூக்கா தான் படி இறங்கிட்டு இருக்கு. இன்னும் கிட்ட போயிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்து என்ன இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம ஃப்ரெண்டுக்கு கிட்டத்தட்ட அனிமல்ஸ் வந்தா விலங்குகள் வந்தா என்ன பண்றதுன்னு கேட்கறாப்ல. இதெல்லாம் ரொம்ப நான் இருக்கிறத பயத்தை அதிகப்படுத்துற மாதிரி பண்றாப்ல. ஃப்ரெண்ட்ஸ், படி முடிஞ்சிருச்சு. இப்போ அருவி கிட்ட போயிட்டு இருக்கிறோம். இங்க வந்து பாத்தீங்கன்னா படி கிடையாது, எல்லாம் கொஞ்சம் கல்லுங்களாக தான் இருக்குது. பார்த்து தான் நம்ம போக வேண்டியதாக இருக்கு. நம்ம ஊர்ல இருந்து ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பார்க்கணும்னே இங்கேருந்து டிராவல் பண்ணி பைக்கில் வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு எழுபது எழுபது கிலோமீட்டருக்கு மேலே வந்திருக்கிறோம் நம்ம. இந்த படியெல்லாம் கல்லெல்லாம் தாண்டி போடுறதுக்கே ஒரு சவாலாக தான் இருக்க மாட்டேங்குது. பாருங்க, அற்புதமா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு வந்துட்டோம். பாருங்க, ரொம்ப அரு அருமையா இருக்கு பாருங்க. இங்க இருந்து அந்த ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பார்க்கவே அவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. தண்ணி ஊத்துற அழகு பார்க்கவே அவ்வளவு அற்புதமா இருக்கு பாருங்க. எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. அந்த உச்சியில இருந்து நம்ம தண்ணி வர்றதுக்கு பார்க்க பார்க்க நம்ம பால் வடிகிற மாதிரியே இருக்கு பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கு பாத்தீங்களா அந்த நீர்வீழ்ச்சி பார்க்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ தூரத்துல இருந்து வருது பாருங்க தண்ணியை ஊத்த. அந்த அனுபவம் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப என்ன சொல்றது, அந்த சாரல் மேல அடிக்க அது ஒரு அற்புதமா இருக்கு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்க இருந்து தண்ணி ஊத்துற அழகா பாருங்க, எவ்வளவு அற்புதமா அழகா இருக்கு பாருங்க. அந்த சவுண்டை கேட்கவே அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பின்னாடி பாருங்க, எவ்வளவு தண்ணி அழகா அற்புதமா தண்ணி ஊத்திட்டு இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? தண்ணி இப்ப கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. இன்னும் தண்ணி நிறையா இருந்தா இன்னும் சாரல் அருமையா இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், அருவி போய் குளிச்சுட்டு மேலே வந்துட்டோம். பா தூரத்தில் வந்து நின்று பார்த்துட்ருக்குறோம். ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு அந்த அருவியில் குளிக்கிறது அனுபவம். ஒரு மனசுக்கு நிறைவாகவும் திருப்தியாகவும் இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு படிக்கட்டு கீழே இறங்கி ஆகாய நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு குளிச்சுட்டு மேலே ஏறி வந்துட்டோம். கோயில்கிட்ட போயிட்டு உங்களை அடுத்து என்ன இருக்குன்னு காமிக்கிறேன். வாங்க போகலாம் கோயிலுக்குள்ளார.